வணக்கம், நான் உங்கள் மோகனா. மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தினத்தந்தி. இதை பாருங்க. வடமாநில தொழிலாளர்கள் கல்வீச்சில் இருந்து போலீசார் தங்களை காத்து கொண்ட தற்காத்து கொண்ட காட்சி. உயிரிழந்த தொழிலாளிக்கு இழப்பீடு கேட்டு போராட்டம். போலீசார் மீது வடமாநில தொழிலாளர்கள் கல்வீசி தாக்குதல், ஐம்பது பேர் கைது. மீஞ்சூர் செப்டம்பர் மூன்று காட்டுப்பள்ளியில் உயிரிழந்த தனியார் நிறுவன தொழிலாளி குடும்பத்துக்கு இழப்பீடு கேட்டு வடமாநில தொழிலாளர்கள் கலவரத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மீது கல்வீசி தாக்குதல் நடத்திய ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைதாகினர். திருவள்ளூர் மாவட்ட மீஞ்சூர் அடுத்த காட்டு பள்ளியில் தனியார் கப்பல் கட்டும் நிறுவனம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இங்கு ஒப்பந்த அடிப்படையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த அமரேஷ் பிரசாந்த் வயது முப்பத்தி ஐந்து வேலை செய்து வருகிறார். நேற்று முன்தினம் இரவு அமரேஷ் பிரசாந்த் தான் தாக்கி இருந்த ஆமாம் முன்தினம் அவர் வந்து வயசு வந்து முப்பத்தி ஐந்து வேலை செய்து வந்தார். நேற்று முன் முன்தினம் இரவு அமரேஷ் பிரசாந்த் தான் தங்கி இருந்த குடியிருப்பில் உள்ள மாடிக்கு சென்றபோது கால் தவறி கீழே விழுந்தார். இதில் தலையில் பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடினார். சக தொழிலாளர்கள் அவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்ற நிலையில் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். காட்டூர் போலீசார் அமரேஷ் பிரசாத் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து விசாரணை நடத்த போலீசார் தொழிலாளர்கள் குடியிருப்பு பகுதிக்கு சென்ற போது வடமாநில தொழிலாளர்கள் கற்களை வீசி ரகளை செய் ரகளையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்று வடமாநில தொழிலாளர்கள் உயிரிழந்த அமரேஷ் பிரசாத் குடும்பத்துக்கு இழப்பீடு கேட்டு குடியிருப்பு பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவியது. பாதுகாப்புக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட வடமாநில தொழிலாளர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்த முயன்ற போது திடீரென கற்களை வீசி தாக்குதல் நடத்தினார். இதில் செங்குன்றம் துணை கமிஷனர் பாலாஜி உள்பட பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் காயமடைந்தனர். நாலு நிருபர்களும் காயமடைந்தனர். கலவரத்தை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தடியடியும் நடத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை விரட்டினர். பின்னர் தொடர்ந்து ரகளையில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வட மாநில தொழிலாளர்களை போலீசார் கைது செய்தனர். மேலும் தடியடி நடத்திய காயமடைந்தவர்கள் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சம்பவ இடத்திலே ஆய்வு செய்த ஆவடி போலீஸ் கமிஷனர் காயமடைந்த போலீசார் குறித்து கேட்டறிந்தார். வடமாநில தொழிலாளர்களின் கலவரத்தால் காட்டுப்பள்ளியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர்.
அடுத்தது பாருங்க, போலீசார் மீது புகார் அளிக்கும் வகையிலான நீதிபதி குழுவை அமைக்காதது ஏன்? மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க மதுரை ஹைகோர்ட் உத்தரவு. மதுரை போலீசார் மீது புகார் தெரிவிப்பதற்கான நிதி நீதிபதி குழுவை அமைக்க கோரிய வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்கும்படி மதுரை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஐயா கண்ணு மதுரை ஹைகோர்ட்டில் தாக்குதல் செய்ய மனுவில் கூறியிருப்பதாவது: ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட காவல்துறை சட்டத்தை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று சுதந்திர இந்தியாவில் பின்பற்ற அவசியமில்லை என்றும் அந்த சட்டத்தை தற்போதைய காலத்துக்கு ஏற்றவாறு மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என ஓய்வு பெற்ற காவல்துறை உயர் அதிகாரிகள், நீதிபதிகள் அடங்கிய கமிஷன் முப்பது ஆண்டுக்கு முன்பு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்தது. ஆனாலும் அந்த கமிஷனரின் பரிந்துரையின் பேரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் காவல்துறை சட்டத்தை மறுசீரமைப்பு செய்ய அரசுக்கு உத்தரவிட கோரி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் காவல் துறையினர் மீதும் புகார் அளிக்கும் வகையில் நாடு முழுவதும் ஒவ்வொரு மாதந்தோறும் ஓய்வு பெற்ற நீதிபதி தல தலைமை நீதிபதி அடங்கிய குழுவை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்று மத்திய மாநில அரசு ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டில் உத்தரவிட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி.